தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர், மகிழ்ச்சியா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் தோழர்.
ம்.
இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு சில அப்டேட்லாம் கிடைச்சிருக்கு.
ம். அப்படியா?
கண்டிப்பா நம்ம எல்லா டாபிக்கும் பேசிதான் ஆகணும் சரிங்களா?
ம்.
tamizhaga vetri kalagam சார்பாக ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட் என்னவென்றால், தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் இன்னும் 1-2 நாட்களில் கரூர் செல்லவிருக்கின்றார் அப்படின்றது ஒரு தரவு கிடைச்சிருக்கு.
நல்ல தரவுகள், நல்ல விடயம். அப்படி போனா விஜய்க்கு முதல் வாழ்த்துக்களை நான் எனது சார்பா சொல்லிக்கிறேன்.
ஆமா சரி, நம்ம சேனல் சார்பாகவும் சொல்லிக்கிறோம்.
சரி.
ஏன்னா ஏறக்குறைய ஒரு 15 நாட்கள் ஆகிவிட்டது.
ம்.
கரூருக்கு விஜய் போவார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா பாதிக்கப்பட்ட குடும்பத்தை கண்டிப்பான முறையில் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக அவர் சந்திப்பார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஆனா என்னைக்கு போறாரு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது.
ம்.
ஸோ ஒரு 2-3 நாட்கள்ல விஜய் அவர்கள் கரூருக்கு செல்லவிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அப்டேட் நமக்கு தெரிந்த தோழர்கள் இருந்து கிடைச்சிச்சு சரிங்களா? ஸோ ஒரு 2-3 நாட்கள்ல விஜய் அவர்கள் கரூர் செல்கின்றார். ஸோ இந்த விடயத்துல நம்ம கொஞ்சம் ஆழமா விவாதம் பண்ண வேண்டிய ஒரு தேவைகள் இருக்கு. குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று பேச வேண்டிய ஒரு தேவைகள் இருக்குது.
கண்டிப்பா.
நீங்க சமூக வலைத்தளங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்து ஏறக்குறைய ஒரு 15 நாட்கள் ஆச்சு. ஆனா பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் இருக்காங்க தெரியுமா? இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் இது நாள் வரைக்கும் விஜய் அவர்கள் மேல பிளேமிங் செஞ்சு எந்த வீடியோவையும் வெளியிடவில்லை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் போல.
ஆமா தோழர், ஆமா தோழர்.
யாருமே வெளியிடல. ஒவ்வொருத்தருடைய கைகள்லையுமே மொபைல் இருக்குது.
ஆமா.
அவங்க நினைச்சாங்க அப்படின்னா தன்னுடைய ஆதங்கத்தை அவங்க கொட்டி தீர்த்திருந்திருக்கலாம்.
ம்.
41 குடும்பத்தை சார்ந்தவர்களுமே கொட்டி தீர்த்திருந்திருக்கலாம்.
ம்.
விஜய் அவர்களாலதாங்க முன்னாடி நடந்து போச்சு, அப்படி இப்படி ஆச்சாக ஊச்சாக சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா இது நாள் வரைக்கும் அந்த 41 குடும்பமும் எந்த விதமான பிளேமிங் செய்யவில்லை. என்ன காரணமா இருக்கும்?
தோழர், இதுல ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்ன தெரியுமா?
ம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா இருக்காரா? இல்ல இந்திய நாட்டினுடைய பிரதமரா இருக்காரா?
இல்லைல்ல.
இல்ல. அவர் கட்சி தொடங்கி 2 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது.
ம் ம்
இந்த இயக்கம் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு கட்சியா வந்து பார்த்தோம்னா ஒரு நற்பணி மன்றமா இருந்து இயக்கமா இருந்து இன்னைக்கு கட்சியா மாத்திருக்காங்க.
ம் ம் ம்
இந்த கட்சியை ஆளுங்கட்சியா மாறுவதற்கான சூழல்ல அவங்களுடைய பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க.
ம் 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 ம்
புரியுதுங்களா? எந்த அதிகாரமே இல்லாத ஒரு தலைவர் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர். அவர் வந்து அந்த கட்சியினுடைய தலைவராக தான் இருக்காரு.
ம் ம். ஆமா ஆமா.
ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி முதலமைச்சர் அவர் இருந்து போய் பார்க்கல, அங்க போய் மக்களை சந்திக்கல அப்படின்னா நீங்க சொல்ற ரைட்டு.
ம் ம். ஒரு அதிகாரம் படைத்த ஒரு நபராக இருந்து பார்க்கல அப்படின்னா தவறுன்றோம். ஆமா,
இல்ல, அதிகாரம் படைத்த நபரா இருந்து போய் பார்க்கலன்னா தவறு.
தவறு. ஆமா.
ஆமா, அவர்கிட்ட எந்த அதிகாரமுமே இல்லை.
ம் ம்
சரி, அப்படி ஒரு அதிகாரமே இல்லாதவர்களை அங்க போய் பார்ப்பதற்கு தமிழக அரசும் சரி காவல்துறையும் சரி அனுமதிப்பாங்களா?
ம் ம். இப்போதைக்கு அனுமதிக்க மாட்டாங்க.
அனுமதிக்க மாட்டாங்க.
ஆமா.
அப்போ வந்து இது வந்து புரோட்டோகால்லே நிறைய சிக்கல் இருக்கு.
ம்
அப்போ வந்து யார் அனுமதித்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக முதலமைச்சரும் காவல்துறை அதிகாரியும் அனுமதி பெற்று தான் அவங்க வர முடியும், அல்லது நீதிமன்ற உத்தரவு பெற்று தான் விஜய் அவர் வர முடியும். ஏன்டா அவர் ஸ்டாரு, தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஸ்டார் கிடையாது, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, அதே மாதிரி தெலுங்கானா, இந்த 5 மாநிலங்களுக்குமே மிகப்பெரிய ஸ்டாரா இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்து விஜய் அவர்கள்.
கண்டிப்பா. ம். ம் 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 ம்
அப்ப இப்படி ஒரு சிக்கல் இருக்கிறதுனால இவ்வளவு டிலே ஆகிக்கிட்டே இருக்கு. அவங்க எதா இருந்தாலும் நீதிமன்றத்தை நாடிதான் அந்த மக்களை சந்திக்க முடியும்.
ம் ம் ம். இப்ப இந்த விஷயம் வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் கூட தெரியும்.
ஆமா.
பாதிக்கப்பட்ட மக்கள் கூட தெரியும். அதாவது என்னன்னா, விஜய் அவர்கள் என்னங்க செய்ய முடியும்?
ம்
அவங்க அப்படிதான் சொல்றாங்க. வீடியோக்களை பார்க்குற அப்படிதான் சொல்றாங்க.
ம்
பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்தாரு, அவர் வந்து கர்ப்பிணி பெண்களை கூட்டி வராதீங்கன்னு சொன்னாரு, குழந்தைகளை கூட்டி வராதீங்கன்னு சொன்னாரு. ஆனா நாங்க தான் போனோம்.
ஆமா.
ஒரு குழந்தையை இழந்த ஒரு பெண்மணி கூட வீடியோல பேசியிருந்தாங்க.
ஆமா.
நாங்க தாங்க போனோம், அவர் என்னங்க பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு பண்ணியிருந்தாங்க.
ம்
அப்ப இந்த பாதிக்கப்பட்ட 41 குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் அவர்களுக்கு நன்றாக தெரிகின்றது, விஜய் அவர்கள் ஒரு அதிகாரம் படைத்த ஒரு நபர் வந்து கிடையாது.
ஆமா.
விஜய் அவர்கள் ஒரு எம்எல்ஏ வந்து கிடையாது.
ஆமா.
விஜய் அவர்கள் ஒரு எம்பி வந்து கிடையாது. ஒரு வார்டு கவுன்சிலர் கூட கிடையாது. ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவ்வளவுதான். ஸோ அவரே ஒரு ஊருக்குள்ள வர்றதா இருந்தாலுமே காவல்துறையுடைய அனுமதி பெறாமல் உள்ளே வர முடியாது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அப்ப இந்த இடத்துல அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் விஜய் அவர்கள் மேல குறை சொல்லலை அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணமே இந்த விடயங்கள் தான்.
இந்த விடயம் மட்டும் இல்ல, ஒண்ணும் இல்ல தலைவா, பாம்பின் காலை பாம்பின் அறியும்ன்ற பழமொழியெல்லாம் இருக்கு.
ம் ம்
அது ஒரு அந்த பழமொழி தனியா இருந்தாலும் கூட ஒரு சம்பவம் நடக்குது, அந்த அக்கரன்ஸ் நடக்குது, இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்றது பாதிக்கப்பட்டவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம் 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 ம்.
நான் களத்துல நான் இருக்கேன், நான் மதுரையில இருக்கேன், நான் அலங்காநல்லூர்ல இருக்கிறேன், அந்த ஸ்பாட்லே இல்லை.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட் பிரதர்.
நான் ஸ்பாட்லே இல்லாம வந்து அந்த கட்சியோட தலைவரை விமர்சனம் பண்றதும் அந்த கட்சி தொண்டரை விமர்சனம் பண்றதும் என்ன அப்படின்னா பகுத்தறிவின்மை அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும்.
ம் ம். முக்கியமான விஷயம். அதாவது ஸ்பாட்ல இருந்தோன்னு தானே அந்த வேதனை தெரியும்.
ஏன் தெரியுமா? ஆமா, ஸ்பாட்லே இல்லாத எப்படி அந்த வலியை உணர முடியும், அந்த வேதனையை உணர முடியும்?
ம் ம்
அப்ப அந்த வலியும் வேதனையும் பாதிக்கப்பட்ட மக்களால் மட்டும்தான் உணர முடியும். அப்ப அவங்க உணர்ந்ததுனாலதான் விஜய் இது வரைக்கும் பிளேம் பண்ணல.
ம் ம் ம்.
இதுதான் இங்க நோட் this point.
கரெக்ட்.
நீ ஸ்பாட்டுக்கே போயிருக்க மாட்டான்.
ஆமா ஆமா.
ஒரு நரேட்டிவ் செட் பண்ற இன்னைக்கு மீடியால.
ம். இத்தனைக்கும் எல்லாம் எக்யூப்மெண்ட்டும் கையிலே இருக்கு, மொபைலே கையில இருக்குது. விஜய் மேல குறை சொல்றதா இருந்தா அவங்களே ஒரு கேமரா ஆன் பண்ணி, எப்பா விஜய் அவர்களே நீ இப்படி பண்ண தப்பு, என் குடும்பத்துல இது போயிருச்சு அது போய் சொல்லியிருந்திருக்கலாம்.
ஆமா
ஆனா யாரும் சொல்லல.
சொல்லிடலாம்.
ஆமா.
இப்ப வந்து பார்த்தோம்னா நரேட்டிவ் செட் பண்றேன்னா அவர் அங்க போயிருக்கலாம், அவர் மேல இது தப்பு இது தப்பு, அதெல்லாம் இல்ல.
ம் ம்
பாதிக்கப்பட்ட மக்கள் விக்டிம்ஸ்ல இருந்து என்ன பதில் வருது, அந்த பதில் வந்து பார்த்தோம்னா விஜய்க்கு 100% 100% வந்து விஜய நம்புறாங்க.
ம் ம் ம்
அவங்க பாதிக்கப்பட்ட மக்கள் விஜய நம்புறார்களே தவிர தமிழக அரசை நம்பல.
ம் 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 ம். ரெண்டாவது தோழர், விஜய் மேல வந்து இவங்க பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் கோபங்கள் செலுத்தாததற்கு இன்னும் பல்வேறு வகையான காரணங்கள் இருக்கு.
இதுதான். ம்
அவங்க என்ன நினைக்க கூடும் அப்படின்னா, ஒரு ஆட்சி மாற்றங்கள் தமிழ்நாட்டுல வரணும், அதிமுக ஆண்டு விட்டார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டு விட்டார்கள். அப்ப புதியதாக ஒரு கட்சி வருகின்றது அப்படின்னா அந்த கட்சி வரட்டுமே, அந்த கட்சி வரட்டுமே. ஏன்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல போதாமைகள் இல்லைன்றீங்களா? நிறைய போதாமைகள் இருக்குது. அப்ப அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன நினைப்பாங்க, ஒரு புதியதாக ஒரு கட்சி வந்து வரட்டும் என்று நினைப்பதன் விளைவுகளால்தான் விஜய் மேல கோபம் கொள்ளாமல் இருக்கின்றார்கள் அப்படின்றது புரிந்து கொள்ள முடிகின்றது.
இல்ல அங்க அப்படியும் புரிஞ்சுக்கிறலாம். இன்னொரு விட என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு பக்கட்டும் பார்த்தோம்னா ஜமீன்தார் சிஸ்டம் மாதிரி, ஜமீன்தார்னா மன்னர் சிஸ்டம் மாதிரி.
ம் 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 ம்
ஒரு எம்எல்ஏ இருப்பாரு, எம்பி இருப்பாரு, எம்பி மயனே அடுத்து எம்பி ஆவாரு, எம்எல்ஏ மயனே எம்பி ஆவாரு.
ம் ஆ ஆ ஆ
இது இந்த மாதிரி ஒரு புரோட்டோகால் வந்து இங்க இருக்குது,
இங்க இருக்குது. திமுகனாலையும் கடைபிடிக்கப்படுகின்றது, அதிமுகனாலையும் கடைபிடிக்கப்படுகின்றது.
கடைபிடிக்கப்படுகிறது.
ஆமா.
அப்ப இந்த ஸ்ட்ரக்சரை உடைச்சிட்டு சாமானிய மக்கள், இந்தியான்றது வந்து ஒரு டெமோக்ராட்டிக் நேஷன் அப்படின்னு சொல்றோம், ஜனநாயக நாடுன்னு சொல்றோம்.
ம் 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 ம்
நான் எம்பியா இருக்கேன், என் பிள்ளை எம்பி ஆகணும், என்னுடைய பேரை எம்பி ஆகணும்.
ம்
இதே மாதிரிதான் எம்எல்ஏவும் அப்படித்தான், ஊராட்சி மன்ற தலைவரும் அப்படித்தான், ஒன்றிய கவுன்சிலரும் அப்படித்தான், மேயரும் அப்படித்தான்.
ம் ம் ம்
எல்லாமே அப்படி இருக்கும்போது வந்து சாமானிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, குறிப்பா பட்டியல் சமூக மக்கள் இதை நினைக்க மாட்டாங்களா?
ம் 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 நம்ம யோசிப்பாங்களே, புதிதாக ஒரு ஆள் வரணும்னு நினைப்பாங்களே.
இந்த ஸ்ட்ரக்சர் அப்ப 234 புதுசா ஒரு எம்எல்ஏ வரட்டும், புதுசா ஒரு வாய்ப்பு கிடைக்கட்டும் அப்படின்னு ஏன் நினைக்க கூடாது?
ம் ம் கண்டிப்பா. அதனாலதான் கோபம் கொள்ளாமல் கூட இருக்கலாம். ஏன்னா புதியதாக விஜய் வரட்டுமே என்று அவங்க வந்து எண்ணங்கள் கொண்டிருக்கலாம்.
ஆமா ஆமா
நீங்க சொன்ன மாதிரி இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட், விவாதங்கள் பண்ண வேண்டிய ஒரு பாயிண்ட்.
ஆமா
ஏன்னா இன்னைக்கு இந்த மன்னராட்சின்னு சொல்லி வந்து aadhav arjun வந்து யாரை சொல்றாரு? திராவிட முன்னேற்ற கழகம் சொல்றாரு.
ஆமா.
எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது, எனக்கு அது உடன்பாடு கிடையாது. பட் அந்த ஒரு கருத்தை நான் வேற ஒரு வடிவத்துல பாக்குறேன். எப்படி பாக்குறேன்னா, நீங்க சொன்ன மாதிரி ஒரு தொகுதி இருக்கும், ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருக்கும்.
எப்படி?
அந்த நாடாளுமன்ற தொகுதியில வந்து ஆண்டாண்டு காலத்துக்கு ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர் தான் வந்து எம்எல்ஏ எம்பியா வந்து இருப்பாரு.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து அவருடைய மையம் வந்து எம்பியா வருவார் அந்த இடத்துக்கு, சரிங்களா?
ஆமா.
அதே மாதிரி சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயுமே அதே மாதிரிதான் ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய மயம் அவருடைய மயம் அவருடைய மயம் காலங்காலத்துக்கும் நீண்டு கொண்டே இருக்கும். இதே மாதிரிதான் வார்டு கவுன்சிலர் தொகுதிக்குள்ளேயும் கூட. ஸோ இப்படி இந்த சிஸ்டம் இருக்கு இல்லையா, இந்த சிஸ்டம் இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மன்னராட்சி சிஸ்டம் மாதிரி தான். இது வந்து நாம் திமுக மட்டும் பிளேமிங் பண்ணல, இது அதிமுகலையும் கூட இது வந்து இருக்கு, சரிங்களா?
ஆமா.
அப்ப கிட்டத்தட்ட ஒரு மன்னராட்சி சிஸ்டம் தான். அப்ப புதியதாக ஒரு சக்தி உள்ளே வருகின்ற பொழுது அந்த சக்தி இந்த மன்னராட்சி சிஸ்டம் எல்லாத்தையுமே கொலாப்ஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி மக்கள் நம்புகின்றார்கள். நம்பியதன் விளைவுகளால்தான் இந்த கரூர்ல வந்து பல்வேறு வகையான நரேட்டிவ்கள் செட் செய்யப்பட்டது.
ஆமா.
அதிகார வர்க்கங்களை நோக்கி யாரும் கேள்வி எழுப்பவில்லை. நாம கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதுல அதிகார வர்க்கங்களை நோக்கி கேள்வி எழுப்புங்கப்பா, நீங்க திமுகவையும் சொல்ல வேணாம், அது நம்ம தாவேக்காவையும் சொல்ல வேணாம்.
ம்.
இந்த நடுவுல வந்து அதிகார வர்க்கம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிஸ்டம் இருக்கு இல்லையா, அரசாங்கம், அந்த அரசாங்கத்தையாச்சும் நோக்கி கேள்வி எழுப்புங்கன்னு சொன்னோம் நம்ம.
அரசாங்கம்.
ஸோ வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த ஸ்டாம்பீட் மூலமாக பாதிக்கப்பட்ட நபர்கள் யாருமே தமிழக வெற்றி கழகத்தை குறை கூறாததுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா அந்த பேட்டர்ன் உடையட்டும்னு நினைக்கிறாங்க.
ஆமா,
அந்த பேட்டர்ன் மன்னராட்சி பேட்டர்ன் வந்து உடையட்டும்னு நினைக்கிறாங்க. ஸோ இது கூட ஒரு காரணமா இருக்கலாம்.
இல்ல மன்னராட்சி முறை வந்து ஒளிஞ்சாத்தானே வந்து, அதாவது வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினதே வந்து மன்னராட்சியை முடிவு கொண்டு வரணும் அப்படின்ட்டு தான்.
ம் ம்
பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியில இருந்து விடுதலை பெற்றதும் மன்னராட்சியத்தை ஒழிக்கணும்ன்றதான் அவருடைய கான்செப்டே.
ம் ம் ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாரும் அதிகாரத்துக்கு வரணும், இதுதான் கான்செப்ட் தலைவா. எல்லா பேருமே எந்த சமூகத்துல பிறந்திருந்தாலும் கூட அவனுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. எம்எல்ஏ ஆகிறதுக்கு, எம்பி ஆகிறதுக்கு ஓட்டுரிமை ஒன்று இருந்தா போதும், சிட்டிசன்ஷிப் இருந்தா போதும்.
ம் ம் ம்
இந்த ஒரு சிஸ்டமேட்டிக்கை வந்து அம்பேத்கர் எதுக்காக வாங்கி கொடுத்தாரு?
ம் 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 இருக்கக்கூடாதுன்னு தானே.
மன்னராட்சி முறையை ஒழிக்கணும்னு தானே.
இருக்கக்கூடாது தானே.
எல்லோரும் சமம், எல்லோரும் ஈக்குவல் ரைட்ஸ் பெறணும் அப்படின்றதானே இவ்வளவு இந்த இருக்கு.
ம் ம்
ஆனா அது இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா வந்து அரசியல்லையும் சரி, எம்எல்ஏ எம்பி எல்லா பேருமே என்னன்னா அந்த ஒரு சிஸ்டம், அந்த வாரிசு ஜென்ரேஷன் ஒரு, ஆமா, அந்த மாதிரி ஜென்ரேஷன் அவங்க பரம்பரை பரம்பரையா எம்எல்ஏமா இருந்தப்பா, பரம்பரை பரம்பரையமா ஊராட்சி மன்ற தலைவரா இருந்தா அந்த பேட்டர்ன் வந்து வேணாம், புதுசா ஒரு வரட்டும், எம்எல்ஏ வரட்டும், எம்பி வரட்டும், புதுசா ஏதாவது செய்யட்டும் இந்த மக்களுக்கு, விஜய் ஏதாவது செய்யட்டும் அப்படின்றத மக்கள் நினைக்கிறார்கள்.
ம் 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 இருக்கு இருக்கு. அதுதான் அந்த பேட்டர்ன் உடையும்னு நினைக்கிறாங்க. ம் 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 கண்டிப்பா. இன்னொரு முக்கியமான விடயத்தை நம்ம விவாதம் பண்ணணும்.
ம்
சமூக வலைத்தளங்கள்ல வந்து சில நரேட்டிவ்லாம் செட் செய்யப்படும்.
ம்
அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் வந்து அந்த மாதிரி வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தை வந்து உடனடியாக போய் சந்திக்கவில்லை. ஆனா அதுக்கு அனுமதி எப்படியும் தரமாட்டாங்க, அது வேற விஷயம்.
ஆமா. ம்
ஆனா உடனடியாக சந்திக்கவில்லை அப்படின்ற மாதிரிலாம் சில நரேட்டிவ்லாம் செட் பண்ணுவாங்க. இப்ப நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, அதிகாரத்தில் இல்லாத விஜய் அவர்களை தொடர்ச்சியாக கேள்விகள் முன்வைக்கின்ற இந்த இணையதள நண்பர்கள், அடியாட்களா?
அடியாட்கள், இணையதள அடியாட்கள்.
சரி, இணையதள அடியாட்கள் மேலவளவு முருகேசன் இருக்கார் இல்லையா, அவர் யாரு?
ஆமா
அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள்.
ஆம் ஆமா
டிஸ்பிளேல போட்டோ காட்டுறேன் பாருங்க. கலைஞர் அவர்கள்ட்ட வந்து போய் நின்ற மாதிரி இருக்கும் ஒரு போட்டோ. அந்த போட்டோ நீங்களே பாருங்க.
ஆம் ம்
ஸோ வந்து மேலவளவு முருகேசன் யாரு? ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டி போட்டு வெற்றி பெற்ற ஒரு தலைவர்.
ஆமா.
ஆனா ஹானஸ்டா சொல்றேன், இந்த விஷயம் நிறைய பேர் தெரியுமான்றது தெரியல. இது வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் யாருமே மேலவளவு முருகேசனுடைய இருப்பிடத்திற்கு, அந்த சமாதி அந்த உடல் புதைக்கப்பட்ட அந்த இடத்துல போய் இது வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் யாருமே வீர வணக்கம் போட்டது கிடையாது.
கம்யூனிஸ்ட் போயிருக்காங்க.
ஆமா, அவங்க கம்யூனிஸ்ட். நான் திமுக கேட்கிறேன், நான் திமுக மட்டும் தான் கேட்கிறேன்.
ஆமா, திமுக, அவர் திமுகவுடைய ஊராட்சி மன்றத்துல இருக்கு.
அதனால கேட்கிறேன் நானு, சரிங்களா? ஏன்னா இப்ப அதிகாரத்தில் இல்லாத விஜய் அவர்கள் ஏன் வந்து போகவில்லை, ஏன் போகவில்லை, ஏன் போகவில்லை என்று கேட்கின்ற இந்த இணையதள அடியாட்கள் திமுகவுடைய ஊராட்சி மன்றத்துல செத்து போயிட்டாருங்க. அவர் உட்பட 7 பேர் செத்து போனாங்க. எத்தனை தடவை போனீங்க? இன்னும் மேலவளவு முருகேசனுடைய சொந்த ஊரான மேலவளவுல சுடுகாட்டுக்கு பாதை கிடையாது, சுடுகாட்டுக்கு பாதை கிடையாது.
ஆமா,
அப்ப இந்த அளவுக்கு வந்து கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் வந்து இவங்க பாக்குறாங்க என்று வருகின்ற பொழுது நாமெல்லாம் வந்து மத்தவங்க குறை சொல்லலாமா?
இல்ல இந்த இடத்துல இப்படி ஒரு விடயத்தை பார்க்கலாம்.
ம்
நம்ம பிஜேபி ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருக்கு அப்படின்னு நமக்கு வந்து தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும்.
ம் ம்
அவங்க சனாதனத்தை ஃபாலோ பண்றாங்கன்னு தெரியும்.
ம் ம் ம்
அப்ப திமுக டிஸ்கிரிமினேஷனை ஃபாலோ பண்ணலையா? அப்ப இதுல டிஸ்கிரிமினேஷன் இருக்குல்ல, கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இருக்குல்ல.
ம் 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 இருக்குல்ல,
அப்ப நார்த் சைட்ல இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாயத்துக்கு ஒரு மாதிரியும் திமுக, தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்துக்கு ஒரு மாதிரியும் ட்ரீட் பண்றாங்களா?
காரணம் வந்து கேஸ்ட் ஓட்டு தான்.
கேஸ்ட் இந்த ஓட் போலரைசேஷனை பார்த்து தான் வந்து எதுவுமே டிசைடிங் அத்தாரிட்டியா மாறிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ம். ம். ம்.
அப்போ வந்து உண்மையிலே வந்து பார்த்தோம்னா ஒரு சம்பவம் நடந்துருச்சு, பாதிச்சுட்டாங்க, பேருந்துல இறக்கி வெட்டிட்டாங்க, முடிஞ்சிருச்சு.
ம்.
அவர் திமுக காரர் தானே, திமுக ஊராட்சி மன்ற தலைவர் தானே.
ம். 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 ம்.
இது வரைக்கும் அந்த இடத்துக்கு ஏன் திமுகவை சார்ந்த ஒரு அமைச்சரோ யாருமே போய் ஒரு வீர வணக்கம் செலுத்தல?
ம். செலுத்தல. ம். ம்.
மற்ற இடத்துக்கு போறாங்கல்ல, மற்ற தலைவருக்கெல்லாம் போறாங்கல்ல.
ம். ம். ம்.
மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏன் எந்த ஒரு திமுக அமைச்சரும் திமுக எம்எல்ஏ இன்னும் வந்து மேலவளவு முருகேசன் இறந்த இடத்துக்கோ அந்த இடத்துல போய் ஒரு மலர் மாலை வைத்து அஞ்சலி செய்யக்கூட முடியவில்லை என்றால் அப்ப டிஸ்கிரிமினேஷன் தானே இது.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த டிஸ்கிரிமினேஷனை களைவதற்கு யார் முடியும்?
ம்.
அப்ப திமுகவும் அதான் ஃபாலோ பண்ணுது, பிஜேபியும் அதான் ஃபாலோ பண்ணுது, அதிமுகவும் அப்படிதான் ஃபாலோ பண்ணுது.
ம். ம்.
இப்ப இதையெல்லாம் உடைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் வரட்டும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க.
ம். ஆமா. அல்ல நம்ம வந்து கரூர் விவகாரத்தை பத்தி பேசணும். பட் அப்படியே இந்த செய்தி இங்கிட்டு வந்துருச்சு.
ஆமா
சரிங்களா? சரி, இது வந்து கரூர் மக்கள், அதாவது நம்ம ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுமே இப்படி நினைக்கிறாங்கன்னு சொல்ல வரல, அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள்.
ஆமா,
நம்ம வந்து இந்த விஜய் ஏன் போகல போல கேட்டதுனால இது கம்பேரிசன் பண்ணி இந்த நான் சொன்ன மேட்டர் சொன்னோம். சரி, ஆமா.
போதாமைகளை சொல்றோம், இப்படி எல்லாம் இருக்கு அப்படின்றது.
இல்ல இன்னொரு விஷயம் சொல்ல ரொம்ப முக்கியமான விஷயம் தான். 41 குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஏன் விஜயை விமர்சனம் பண்ணல அப்படின்னா, எனக்கு இன்னொரு பார்வையும் கூட இருக்குது. திமுக மேல அதிக போதாமைகள் வந்து இருக்குது, அதனால விஜய் வரட்டும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஓகேவா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இருந்தாலும் போதாமைகள் அப்படின்னா என்ன? இந்த 41 குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய வீட்டுல தூய்மை பணியாளர் யாரும் இருக்க மாட்டாங்களா?
இருப்பாங்க.
இருப்பாங்களே. தூய்மை பணியாளர் இன்றளவும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் பணி நிரந்தரம் செய்து தரவில்லை. செய்து தரலையில அனுதினம் போராட்டம் பண்றாங்களே, போராட்டம் பண்ணா அடிச்சு தெரு தெரு இழுத்துட்டு போறாங்களே, அதெல்லாம் நடக்குதுல்ல.
இல்ல உங்களுக்கு தலைவா நீங்க வேற சூப்பர். இங்கெல்லாம் வந்து யாருக்கு தெரியுமா போராட்டம்லாம் பண்ணக்கூடாது.
ம். ம்.
போராட்டமே பண்ணாம ஒருத்தர் வந்து 1100 பேருக்கு அப்பாயின்மெண்ட் போட்டாங்க டிஎம்கே ஆச்சு. அது யாரு தெரியுமா?
ஆமா ஆமா. பார்ப்பனர்களுக்கு
அவங்களுக்கு மட்டும் எதுவுமே போராட்டம் பண்ணல, ஒண்ணுமே இல்லை, எதுவுமே செய்யல.
போராட்டம் பண்ணல, ரத்த சிந்தல, வேர்வை சிந்தல, முழக்கம் போடல, எதுவுமே பண்ணல.
ஆமா
ஆனா 1500 பார்ப்பனர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் கொடுத்தார்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம்.
ஆமா,
ஆனா தூய்மை பணியாளர்கள் அனிதினமும் போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து தரவில்லை. அப்ப இந்த 41 குடும்பத்தை சார்ந்தவர்களை மேபி யாராவது அவங்களுடைய சொந்த பந்தமோ, இல்லாட்டி வந்து அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களோ, இல்லாட்டி அவங்க குடும்பத்தை சார்ந்த சொந்த பந்தங்களுடைய சொந்த பந்தங்களோ, அவங்க ஊருக்காரங்களோ யாராச்சும் ஒரு தூய்மை பணியாளர் இருப்பாங்களே, அப்ப அவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து தராத பொழுது அப்ப அதெல்லாம் வந்து இம்பாக்ட் ஆகும்ல இங்க.
கண்டிப்பா
அப்ப அதான் அது இம்பாக்ட் ஆகும்ல.
போதாமைகள் தானே தலைவா. ஏங்க நீங்க இப்ப இன்னொருத்தனுக்கு எந்த போராட்டம் பண்ணாதவனுக்கு 1100 பேத்துக்கு வந்து நீங்க பணி நிரந்தரம் பண்றீங்க. நாங்க வீதி எடுக்க போராடுறோம், இருக்கிறதுல வேலையிலே கடுமையான வேலையை பாக்குறோம், எங்களை பணி நிரந்தரம் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிற போது நான் எப்படி உனக்கு ஓட்டு போடுவேன்?
ம்.
தோழர், இது மட்டும் நம்ம போதாமைகளோட இந்த போதாமைகளோட சேர்த்து என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, 41 குடும்பத்துல இருக்கக்கூடிய வந்து தொகுப்பூதிய ஆசிரியராக பணியாற்ற மாட்டாங்களா?
ஆமா.
கௌரவ விரிவுரையாளராக பணியாற்ற மாட்டாங்களா?
இருப்பாங்களே.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா டெம்பரரி போஸ்டா தமிழ்நாடு முழுவதும் ஊரக வளர்ச்சி பல்வேறு திட்டங்களை நீங்க பணியமர்த்திருக்கீங்கல்ல, டெம்பரவரியா அத்தக்குழி மாதிரி இருக்கீங்களே, அந்த குடும்பத்தை சார்ந்தவன்லாம் இருக்க மாட்டானா?
ம். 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 ஆமா ஆமா, ஆமா, ஆமா. ம், ம்.
ஏதாவது செய்வாங்க அப்படின்னு நினைச்சு தானே ஓட்டு போட்டு ஆட்சி கொண்டு வர்றான். ஆமா, நீ எதுவுமே செய்யல அப்படின்னும் போது அது எம்பிசியா இருக்கலாம், பிசி மக்களா இருக்கலாம், டிஎன்சியா இருக்கலாம், டிஎன்டியா இருக்கலாம்.
ம், ம். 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 ம்.
இப்படி இருக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்களுக்கு வந்து எந்த ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா எம்ப்ளாய்மெண்ட் வந்து பார்த்தோம்னா அன்எம்ப்ளாய்மெண்டா இருக்குங்களா?
ம். அதிகமா இருக்குது. அதிகமா இருக்கு.
அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து அதிகமா இருக்கு, எம்ப்ளாய்மெண்ட் வந்து பார்த்தோம்னா இல்ல.
அதிகமா இருக்கு. இல்ல, கொடுத்த வாக்குறுதிகளையும் கூட நிறைவேற்றி தரவில்லை.
எத்தனை லட்சம் பேரை
டெம்பரவரியா வேலை பார்க்கிற எஸ்ஜிடி ஆசிரியர்களை இன்றளவும் கூட பணி நிரந்தரம் செய்து தரவில்லை.
எந்த யாருமே பணிநிரந்தரம் பண்ணல தலைவா.
அதுதான். அப்ப இந்த 41 குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய சொந்த பந்தங்கள், சொந்த பந்தங்களுடைய சொந்த பந்தங்கள், அவங்களுடைய ஊருக்காரங்க, இந்த மாதிரி அந்த மக்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இதனால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதாவது நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தினுடைய அந்த வாக்குறுதி தடுமாற்றத்தின் மூலமா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்ப வந்து விஜய் போன்ற சக்திகள் வரட்டும் அப்படின்ற மாதிரி அவங்க எண்ணுவதுல வந்து ஒன்றும் தவறு கிடையாதுல்ல.
கண்டிப்பா.
அதனால தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, விஜய்க்கு எதிராக வீடியோவோ இல்லாட்டி வந்து எதிர்ப்புகளோ தெரிவிக்கவில்லை அப்படின்றத நான் பாக்குறேன்.
இன்னொரு முக்கியமான விடயம் இருக்கு. நம்ம வந்து பார்த்தோம், அனிதா அப்படின்றது வந்து மருத்துவ படிப்புல வந்து நீட்னால வந்து இறந்து தமிழ்நாட்டையே உலுக்கிய சம்பவம் நமக்கு தெரியும்.
ம். ம். ஆமா, ஆமா. ம், ம்.
அன்றைக்கு அனைத்து தலைவர்கள் அங்க போனார்கள், அவர்கள் அந்த குடும்பத்துக்கு நிதியுதவி செஞ்சார்கள், நிறைய செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள், இன்றைய முதலமைச்சர், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு வந்து விலக்களை பெற்றுத் தருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா. சொன்னாரு, சொன்னாரு.
ஆனால் இன்று வரைக்கும் அது ஒரு தீர்மானமா தானே இருக்கு.
தீர்மானம் தான் போட்டாங்க.
இது வந்து பார்த்தோம்னா யார் பாதிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பா விளிம்பு நிலை மக்கள்னா யாரா தெரியுமா? மிகவும் பிற்படுத்தப்பட்ட டிஎன்சி, டிஎன்டி, அதுக்கடுத்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களே விளிம்பு நிலை மக்கள்.
ம். ம்.
அதுல விளிம்பு நிலை மக்கள் இருக்கா இல்லையா?
ஆ. ஆமா. ஒவ்வொரு சாதிகள்லயுமே விளிம்பு நிலை மக்கள் அப்படி எடுத்துக்கலாம்.
அதான் சொல்றேன். இந்த பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, அதுல வந்து பார்த்தோம்னா ஒரு 10% தவிர 90%மே விளிம்பு நிலை மக்கள் தான்.
ம். ஆமா. ம்.
இதுல இருந்து ஒரு மருத்துவரா வந்துட முடியாதா?
ம்.
நம்ம ஒரு மருத்துவ படி படித்திட முடியாதா? இப்படி கனவு காணக்கூடிய குழந்தைகளை வந்து கொன்று குவித்திருக்கிறது திமுக அரசு.
ம்.
அப்படிதான் சொல்ல முடியும்.
ம். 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 ம்.
ஆசை, அந்த ஆசையை நாங்க நிறைவேற்றுவோம்னு சொல்லி அதை நடைமுறைப்படுத்தலை என்றால் அதுக்கு பேர் என்ன?
பாசிபிள் இல்லாத வாக்குறுதியை கொடுத்துட்டாங்கன்னு எடுத்துக்கலாம்.
அது பாசிபிள் இல்லைன்னா பாசிபிலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ஆமா.
ஆனா அப்படி ஒரு வாக்குறுதியை கொடுத்து விட்டு நடைமுறைப்படுத்தலைன்னும் போது வந்து நம்பிக்கை துரோகம் தானே.
ம். கண்டிப்பா.
இதெல்லாம் வந்து திமுகவுடைய மிகப்பெரிய தோல்வி.
தோல்வி. அப்ப அந்த 41 குடும்பத்தை சார்ந்தவங்களுடைய சொந்த பந்தங்கள், அவங்களுடைய சொந்த பந்தங்கள், அந்த ஊருக்காரங்க, இந்த மாதிரி வந்து அவங்களுடைய ரிலேஷன் சார்ந்த விடயங்கள் இருக்கிறவங்க எல்லாரும் யோசிப்பாங்களே.
ம் ம் ம்
இப்ப நாம எதுக்கு வந்து இந்த மாதிரி விஜய் அவர்களுக்கு எதிர்க்கணும்? விஜய்னா அதிகாரத்துல இருக்கிறாரு, முதலமைச்சரா இருக்காரா, இல்லாட்டி வந்து எம்எல்ஏவா இருக்காரா, எம்பியா இருக்கிறாரா, இல்ல வந்து தலைமைச் செயலகத்துல இருக்கிறாரா?
ம்.
அவர் ஒரு சாதாரண கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சு வராரு. அவர் பண்றாரோ பண்ணலையோ, அவர் பிஜேபி இயக்குதோ இயக்கலையோ, அந்த கான்செப்ட்ல நம்ம போக விரும்பல. ஆனா வந்து ஒரு புதியதாக ஒரு தொடங்கப்பட்ட கட்சி, அவ்வளவுதான், சிம்பிள். அப்ப அவரு மேல இந்த 41 குடும்பத்தை சார்ந்தவர்கள் அவங்க கோவப்படுவதற்கோ அவரை வந்து திட்டுவதற்கோ எந்த விதமான முகாந்தரமும் இல்லாததன் நீட்சியாகத்தான் இந்த 41 குடும்பத்தை சார்ந்தவர்கள் இதுவரைக்கும் வந்து விஜய் விமர்சனம் பண்ணல.
ஆனா அது மட்டும் இல்ல தலைவா, அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து விஜய் வந்து கட்சியை தொடங்கி இன்னைக்கு வந்து பிரச்சாரத்தை துவங்கினார் இல்லையா?
அது அரியலூரா இருக்கட்டும், திருச்சியா இருக்கட்டும், நாகப்பட்டினமா இருக்கட்டும், நாமக்கல்லா இருக்கட்டும், ஃபைனலா வந்து கரூர்ல நின்றுச்சு.
ம் ம் ம்
ஆனா இத்தனை இடத்துலயுமே திமுக எந்தெந்த திட்டத்தை இந்த மக்களுக்கு செய்யவில்லை என்று அம்பலப்படுத்திய நபரை வந்து இன்னைக்கு தடுத்து நிறுத்தி விட்டார்கள் என்று விஜய் கட்சிக்காரங்க மட்டும் இல்ல தலைவா, இங்க இருக்கக்கூடிய இடைநிலையில இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, ஓ விஜய் வந்து திமுகவை பார்த்து கேள்வி கேட்டார், அவங்களுடைய சுட்டி காமிச்சை இன்னைக்கு தடுத்து நிறுத்தி விட்டார்கள்.
ம் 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 ம்
வார வார சனிக்கிழமை சென்று என்னென்ன திமுக செய்யவில்லை என்று நம்மால் புரிந்து கொண்டு இருந்தோம்.
ம் ஆ ஆ
ஆனால் இந்த 41 பேர் ஸ்டாம்பேடு மூலமா இருந்ததுனால விஜய் அந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்ளாதனால என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த போதாமைகள் மறைக்கப்பட்டிருக்கிறது.
ம் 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 ம்
இது திமுகவுடைய சதியா இல்ல சதி இல்லையா இப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ்ல அந்த மக்கள் இருந்துகிட்டு இருக்காங்க.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். எல்லாருக்குமே ஒரு நாலேஜ் கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஓ அப்படியா, இத்தனா நம்பர் வாக்குறுதியே திமுக செய்து தரவில்லையா, பாரா விஜய் சொல்லியிருக்காரா, ஏய் இந்த ஊர்ல இத்தனை நம்பர் வாக்குறுதி செஞ்சு தரலையா, என்னடா இது அப்படின்னு சொல்லி மக்கள் அரசியல் விழிப்புணர்வுகள் அடைந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அது எல்லாமே தடைப்பட்டிருக்கின்றது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ ஆக மொத்தத்துல கரூர்ல இந்த 41 குடும்பத்தை சார்ந்தவர்கள் விஜய் மேல கோபப்படுவதற்கு எந்த விதமான முகாந்திரமும் கிடையாது. அதற்கான தக்க ஆதாரமே இது நாள் வரைக்கும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் விஜய் அவர்களுக்கு எதிராக எந்த விதமான கருத்துக்களையும் சொல்லவில்லை. இதுதான் ஃபேக்ட்.
ஆமா
ஸோ விஜய் அவர்கள் நேரடியாக களத்து போகின்றார் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாக இருக்கின்றது. உள்ளபடியே போனார் அப்படின்னா மகிழ்ச்சி தான், போய் மக்களை சந்திக்கட்டும். ஜஸ்ட் ஒரு ஆறுதல் தானே.
ஆமா
ஆல்ரெடி வந்து பொருளாதார ரீதியாக வந்து தன்னால் இயன்ற உதவியை செய்து கொண்டிருக்கின்றார். செய்ரேஞ்சில் உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. இது வந்து ஒரு ஆறுதல் ரீதியான ஒரு சந்திப்பாக கூட இது வந்து அமையும். கண்டிப்பான முறையில் விஜய் மட்டும் கிடையாது, எல்லா கட்சியும் போய் ஆதரவு கொடுக்கட்டும், ஆறுதல் கொடுக்கட்டும். கொடுத்தா அந்த மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிடிமானம் தானே, சரிங்களா?
ஆமா.
ஸோ அதனால வந்து விஜய் அவர்கள் கரூர் போகின்ற இந்த விஷயத்தை நம்ம வரவேற்போம். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் பல்வேறு வகையான விவாதங்களை மேற்கொள்வோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.